முப்பது முறை இப்படி விடுறீங்களாப்பா? இதுன்னா நீங்க ஏற்கனவே காங்கிரஸ் இதுல எல்லாம் பாம்பு விட்ட ஆளுகள் தானே கூட்டத்துல தெறிக்கடிச்சு ஓடட்டும் சொல்லி. நாளைக்கு அதிமுக ஆளுங்கட்சியை வந்த பிறகு அதிமுக வந்துருவாங்க. நாங்க பழைய அதிமுக அமைச்சர்கள் தானே வந்துருவாங்க. இதெல்லாம் வந்து பஸ்ல துண்டு போட்டு இடத்த பிடிக்கிறது மாதிரி அதை ஒரு பெருசா எடுத்துக்கிறாரு. எல்லா வழக்குகள், எல்லா விமர்சனங்கள், எல்லா அவமானங்கள் எல்லாத்தையும் தாங்கிட்டு தானே நிக்கிறாரு. ஒரு தலைவனுக்கு அதானே தேவை. நீங்க சொல்றீங்களே திரு ஓபிஎஸ், திரு eps, சசிகலா அம்மா, டிடிவி தினகரன், இவர்களெல்லாம் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்களே அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக இந்த இயக்கம் இருக்கப்பட வேண்டும். பெரியப்பாண்டுவாரு தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர். அதே நேரத்துல திரு திருமாவளவன் அவர்களை சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்னு சொல்லி மாத்தியும் பேச வைப்பாங்க. இந்த நாடகத்திற்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது. நாங்க வந்து பாரதிய ஜனதாக்கு எதிராக இருக்கிறோம், பாரதிய ஜனதாக்கு எதிராக இருங்க, அது உங்கள் அரசியல் நிலைப்பாடு. தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வாதாரத்தை என்னத்தை பெருக்குனீங்கன்னு கேட்டா ஒன்றுமே இல்லை.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். தமிழக அரசியல் நிலவரம் குறித்து நம்மோடு கலந்துரையாட இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் வழக்கறிஞர் அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி பல்வேறு விதமான அரசியல் நகர்வுகள் ஒவ்வொரு புறத்திலையும் வந்து தீவிரமாக போயிட்டு இருக்கு. விஜயோட மாநாடு, அதை ஒட்டிய பல்வேறு விடயங்கள், edapadipalaniswamy அவர்களுடைய பிரச்சாரம், அதை ஒட்டிய பல்வேறு விதமான பேச்சுக்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் வேலூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் ஈடுபட்டப்போ ambulance வந்த பொழுது அவருக்கும் அந்த ambulance ஓட்டுன டிரைவருக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. ambulance யாருமே இல்லை, பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறப்ப ambulance வெறும் ambulance விடுறாங்க அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஓட்டுன ambulance ஓட்டுன சங்கங்கள்லாம் அவருக்கு எதிர்ப்பாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன சார் நடந்தது? பிரச்சாரத்தை என்ன நடந்தது?
அதாவது இப்ப தமிழ்நாட்டுல மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சுற்றுப்பிரயாணத்தை மேற்கொள்றாரு. பிரச்சாரத்துல பிரச்சாரத்துல வந்து உங்களுக்கு மக்கள் நிறைய கூடுறாங்கன்றதான் இப்ப பிரச்சனையே. அவர் பாட்டுக்கு அமைதியா அப்படியே கூட்டம் இல்லாம பேசிட்டு போயிருந்தாருன்னா இந்த அரசாங்கத்துக்கு தலைவலியெல்லாம் இல்லை. இப்ப அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அது வந்து மானுடத்திற்கு எதிரான கூற்று கிடையாது. திமுக செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சிகளில் தந்திரங்களில் இது ஒன்று, இது ஒரு தந்திரம்.
முப்பது முறை இது மாதிரி வந்துச்சுன்றார்ல, இருபத்தொன்பது முறை அப்படி பேசினாரா? முப்பதாவது முறை தான் சொல்றாரு. இது ஒன்று. இன்னொன்னு, அதை கூட விட்டுருங்க, அதை எதிர்கட்சி தலைவர் விள விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதனுடைய திரு அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேற்று அது சம்பந்தமா பேசியிருக்கிறார். அதை விடுங்க. இந்த ambulance வாகன ஓட்டுநர்கள்ல அது அவர் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு ஒன்று ரெடி பண்ணாங்களா, அந்த வாகன ஓட்டுநருடைய சங்க தலைவர் நான் அப்படி கொடுக்கவே இல்லைன்றார்.
இதுல என்ன நடந்தது?
ஒரு பொய்யை மறைக்க பத்து பொய் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அங்க உள்ள ஆள் இல்ல. சட்ட ரீதியா அந்த கூட்டம் கூடுறதுக்கு அனுமதி வாங்கிட்டு தானே சார் கூட்டத்தை கூட்டியிருப்பாங்க.
காவல் நிலைய அனுமதி கூட கிடைத்த பிறகுதான் அந்த கூட்டத்தை கூட்டப்படும்.
அப் அப்படின்னா அப்படின்னா அந்த காவல் நிலையத்தில் அனுமதி வாங்கிச்சுன்னா அதுக்கு மாற்று வழி ஏற்பாடு செய்யணுமா இல்லையா?
அதான் முறையே தான் நிச்சயமா.
தமிழ்நாட்டுல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ambulance தான் இருக்குது, முப்பத்தொன்பது மாவட்டம். அந்த அணைக்கட்டு பள்ளிகொண்டான் பகுதியில அங்க ஆம்புலன்ஸே இல்லை. நீங்க சாதாரண நாளையில ஆம்புலன்ஸே இல்லை.
தேசிய நெடுஞ்சாலையில அந்த ambulance நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கல, தேசிய நெடுஞ்சாலையில நிறுத்தி வைக்க.
நீங்க அணைக்கட்டு உள்ள போகிற போது அந்த மக்களுக்கு தேவையானது செய்யறீங்களா இல்லையான்றது அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. இவர் அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார். அவரு இந்த பாதிக்கப்பட்ட அல்லது பயன்பெறக்கூடிய மக்களுக்கு ambulance சேவையை பத்தியே இல்ல சாருங்க. அதை நீங்க கொண்டே வரக்கூடாது. முப்பது முறை இப்படி விடுறீங்களாப்பா? இது என்ன, நீங்க ஏற்கனவே காங்கிரஸ் இதுல எல்லாம் பாம்பை விட்ட ஆளுகள் தானே கூட்டத்துல தெறிக்கடிச்சு ஓடட்டும் சொல்லி. இதே வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய
இன்னொன்னு சொல்லப்படுது, என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா வந்து இது போன்ற சூழல்ல வந்து பிரச்சாரத்துக்கு போறவங்க கூடுமான வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கணும். அது ambulance பொதுவான மக்களுக்கு எப்படி தெரியும்னா, ambulance வந்தால் வழி விட வேண்டியதானே அந்த பேச்சு இருக்கும். அதை வந்து பொறுத்து கொண்டு அந்த பிரச்சாரத்தை முடித்து விட்டு கூட வேற ஏதாவது செய்திருக்கலாமா? கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரோ?
அதெல்லாம் அவசரம்லாம் படல, முப்பது முறை பொறுத்து தான் இருந்தார்.
பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுங்கிறீங்க.
ரைட்டா? இது அரசாங்கத்துக்கும் பொருத்தமில்ல சார்,
ஒரு எல்லாருக்கும் உள்ளது, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டுங்கிறத வெளிப்படுத்திருக்கதா சொல்ல வரீங்க.
அவ்வளவுதான். இது ஒண்ணு. இன்னொரு விஷயம், அதுக்கு விளக்கம் கொடுத்தாச்சு. ஆனா இல்லாத ஒரு சங்க தலைவர் கொடுத்தது மாதிரி ஊடகத்துல வெளிவந்து அதை வந்து அவர் சொல்லி, அப்பா நான் லெட்டரே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லி, இது எதுக்கு இந்த அசிங்கம்?
சொந்த கட்சிக்காரங்களை ஏன் வந்து ஒன்றன் பின் ஒன்றா வந்து திமுக நோக்கி செல்வதற்கு எடப்பாடி காரணமா ஆயிட்டாரோ அந்த அந்த பேச்சு இருக்கு. உங்களுடைய பார்வை
அது வந்து தலைமைக்கு தான் சார் நீங்க அதை இது பண்ணணும். ஆனா அவங்கெல்லாம் போங்க அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய மனிதர் அவர் இல்லை. ஆனால் கட்சி இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற போது
போங்கன்னு இல்லை,
எத்தனை வழக்குகள் ஜெயலலிதா அம்மா போனது பிறகு அந்த கட்சியே இல்லாத போயிரும் என்றுதான் பல கட்சிகள் நினைச்சது.
அவரு கூட பாத்தீங்கன்னா ஆரம் வீரப்பன், அதே போல திருநாவுக்கரசு, யார் யாரை வந்து எதிர்த்தாங்களோ எல்லாரையுமே வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க.
அந்த காலகட்டங்கள் வேற சார், ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் வேற சார். ஆனா நம்ம அதை சொல்லல. இந்த த போறாங்க கட்சிக்கு போறாங்க, திரும்ப ஆளுங்கட்சி என்ன திரும்பி வந்துருவாங்க, அது அவங்களுடைய இயல்பு, அதை விட்டுருவோம். ஆனால் ஒட்டுமொத்த மாவட்ட கழக செயலாளர்கள் யாராவது போயிருக்காங்களா சார்? அப்ப நிர்வாகிகள் திரு எடப்பாடி பழனிசாமி பக்கம் தானே சார் இருக்கிறாங்க.
அதுல எந்த வித மாற்றம் இல்லை. நிர்வாகிகள், அதே போல எம் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், பெரும்பான்மையான வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கிளை கிளைக்கழக செயலர் வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் இருக்கிறாங்க.
அவ்வளவுதான் சார், வேற என்ன சார்? அது சார் எந்த கட்சி? நான் இப்ப கேட்கிறேன் சார். சார் நான்
ஆனா வந்து அனுபவம் வாய்ந்தவர்களை கொஞ்சம் தக்க வச்சுக்க வேண்டியது.
சரி, நல்ல கேள்வி. ஜெயராம் சார்ட்ட ஜெயராம் சார்ட்ட எனக்கு கேள்வி கேட்கக்கூடாது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆளுங்கட்சி தானே, அனுபவம் வாய்ந்தவங்க தானே. அம்மா சு சுப்புலட்சுமி ஜெகதீசன் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், ஏன் போனாங்க சொல்லுங்க?
இதே போன்ற ஒரு மாற்று சிந்தனை இருந்து அதை வந்து பல்வேறு விதமான முயற்சிகள் மேற்கொண்டாலும் அதை வந்து அடுத்த கட்சிக்கு போக வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க.
அதேதான் இங்கேயும் திராவிட கட்சிகள்ல இது மாதிரியான ஒரு கருத்து சிந்தனை இருக்கத்தான் செய்யும். அப்பா நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல, நம்ம வேற எங்க போறது? பாஜக போக முடியுமா? தேசிய கட்சி. காங்கிரஸ் போக முடியுமா? முடியாது. நம்மளை வளர்த்து விட்டது திராவிட கட்சி. ஆகையினால திராவிட கட்சி ஆளுங்கட்சியா இருக்குது, அதனால திமுகவுக்கு போயிருக்காங்க. நாளைக்கு அண்ணா திமுக ஆளுங்கட்சியா வந்த பிறகு அதிமுகவுக்கு வந்துருவாங்க. நாங்க பழைய அண்ணா திமுக அமைச்சர்கள் தானே, வந்துருவாங்க. இதெல்லாம் வந்து பஸ்ல துண்டு போட்டு இடத்த பிடிக்கிறது மாதிரி அதை ஒரு பெருசா எடுத்துக்கிறாதீங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஒரு கட்சி என்பது இன்றைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு பின்னாடி இருக்கா இல்லையா? இருக்கிறது.
அவர் தான் எதிர்கட்சி தலைவர், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
கட்சி அவர்கிட்ட தான் சார் இருக்குது.
அது இல்ல சட்டப்பேரவை அது அவர்கிட்ட தான் இருக்கு.
எண்பத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், நான் எழுபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள், எழுபத்தி எண்பத்தஞ்சு மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்கிறாங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவா நம்ம எடுத்துக்கிற வேண்டாம். ஆனாலும் கூட நான் கேட்கிறேன், ஒரு முறை ஒரு கவுன்சிலரா இருந்தவங்களை காலம் முழுவதும் அந்த இயக்கத்தை கண்மூடும் வரை அந்த இயக்கத்தை நேசிச்சுட்டு தான் மண்ணுக்குள்ள போவாங்க. ஆனால் மூவாயிரம் பதினெட்டு பதினெட்டு வருஷம் ஒருத்தரை நாடாளுமன்ற உறுப்பினரா மாத்துனாங்களே, ஆனா உங்களுக்கு எப்படி திமுகவுக்குள்ளாம் போக தோணுது? இந்த கேள்வி நான் கேட்கல.
நிச்சயமா
ஆகவே அவரவர்களுடைய மன விருப்பம் சார், என்ன ஓட்டம். அம்மையார் இருந்திருந்தால் இந்த மாதிரிலாம் போவாங்களா? அதே அம்மையார் என்ன முடிவெடுத்தாரோ அதே நேரத்தில் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அந்த அந்த இடத்துக்கு வருவார். காலங்கள் தேவைப்படுது. எல்லா வழக்குகள், எல்லா விமர்சனங்கள், எல்லா அவமானங்கள் எல்லாத்தையும் தாங்கிட்டு தானே நிக்கிறாரு. ஒரு தலைவனுக்கு அதானே தேவை.
ஜெயலலிதா இருந்தா இது மாதிரி போவாங்கன்னு கேக்குறீங்க. ஜெயலலிதா இருந்தா இது மாதிரி விட்டுருப்பாரா? அதையும் நம்ம பார்க்கணும்ல.
விட மாட்டாங்க. ஆனா அம்மையார், சரி நான் கேக்குறேன், அம்மா தானே உங்களுக்கு மூணு முறை ராஜ்யசபா எம்பி கொடுத்தாங்க, அதனால அவங்க போன உடனே நீங்க கட்சிக்கு மாறிக்கிறீங்களா கேளுங்க. அப்ப உங்கள் நிலைப்பாடு என்ன?
பதவி கொடுத்தா நாங்க இருப்போம். எப்பா பதவியே இல்லாம இந்த ஒரு பச்சை குத்திக்கிட்டு காலம்புறம் அழுக்கு வெட்டியை கட்டிக்கிட்டு வாழ்றவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க?
லட்சக்கணக்கான பேர்.
அப்போ அந்த லட்சக்கணக்கான இயக்கத்தினுடைய தொண்டர்கள் தான் ஒரு இயக்கத்தினுடைய ஆலமரம், ஆணி வேர். இவர்களெல்லாம் சல்லி வேர்களாகத்தான் இருக்கிறார்கள் பணம் சம்பாதிப்பதற்காக.
இல்ல, கடுமையான நெருக்கடி சூழல்ல இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நடத்துவது என்பது சாதாரண விஷயம் இல்லை.
அதுதான் சார், நீங்க உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதரை பற்றி, காரல் மார்க்ஸ் இருக்கட்டும், லெனினா இருக்கட்டும், ஏங்கல்ஸா இருக்கட்டும், வியட்நாமின் புரட்சிக்கு பாடுபட்ட கோஷிமினா இருக்கட்டும், இங்க எல்லா பேரையும் எடுத்து நான் கௌதம புத்தரை எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் கூட புரியாது.
ஒரு மனிதரை பத்தி ஐயாயிரம் புத்தகங்கள் எங்கேயாவது வந்திருக்கா? ஆனால் மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பத்தி ஐயாயிரம் புத்தகங்கள் உலகம் முறை இருக்குது. நீங்க மலேசியாவில போயிட்டீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் என்கிற ஒரு உணவகம் இருக்கிறது,
இலங்கையில வந்து அவருடைய சிலைகளை வந்து இல்லாத இடமே கிடையாது.
இடமே இல்லை. நீங்க மகாராஷ்டிரா போனீங்கன்னா வாசி என்கிற ஒரு நகரத்துல மும்பையில ஒருத்தர் நம்ம திருநெல்வேலிக்காரர் அங்க ஒரு ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறார். அதுல எந்த மதமும் இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தினமும் விளக்கே விளக்கெறிந்து கொண்டே இருக்கிறது. அந்த உணவகத்துக்கு பேரே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கஃபே. ஆகவே உலகம் முழுவதும் புரட்சி தலைவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இந்த இயக்கத்துக்கு மூணே மூணுனா அடிநாதம். ஒண்ணு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மையார் ஆளுமை மிக்க தலைவர் ஜெயலலிதா அம்மா அவர்கள், அந்த இயக்கத்திற்கு சின்னமாக விளங்கிய இரட்டலை சின்னம். இது மூணும் தான். இதை காப்பதற்கு ஒரு தலைமை தேவை அப்படின்னா இன்னைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான். இதுல சில பிரச்சனைகள் வருமா, அவமானங்கள் வருமா, வரத்தான் செய்யும். அதை தாங்குகிற சக்தி, தாக்குகிறவனை விட தாங்குகிறவனுக்குத்தான் சக்தி அதிகம் என்று சொல்லுகிறது. அதனால என்னமும் பேசுங்க, அதிமுக ஆட்சி மலரும், அமையும், அமைய வேண்டும். இவர்களுக்காக அல்ல. நீங்க சொல்றீங்களே திரு ஓபிஎஸ், திரு eps, சசிகலா அம்மா, டிடிவி தினகரன், இவர்களெல்லாம் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர்களே அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காக இந்த இயக்கம் இருக்கப்பட வேண்டும். பெரிய பாண்டுவாரு தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர். அதே நேரத்துல திரு திருமாவளவன் அவர்களை சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்னு சொல்லி மாத்தியும் பேச வைப்பாங்க. இந்த நாடகத்திற்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது.
மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு இருபத்தி நாலுல சொல்லியிருந்தார். மெகா கூட்டணியை வந்து தவறவிட்ட அந்த நிலை மீண்டும் வந்து நிகழாமல் தடுப்பதற்கு அந்த முயற்சியை வந்து edapadipalaniswamy எடுக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி மட்டும்தான் வந்து உங்க கூட்டணிக்கு வந்திருக்காங்க. ஏன்னா மெகா கூட்டணி என்பது உங்களுக்கு வந்து நாட்கள் இன்னும் இருக்குது எலெக்ஷன் நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனால் தேர்தல் நேரம் அந்த காலம் இருக்குல்ல, விரைவாக ஓடிடும், கண்ணு இமைக்கிற நேரத்தில் ஓடிடும். ஆனால் அந்த மெகா கூட்டணி கட்டமைக்கிற வேலைகளில் எந்த அளவுக்கு வந்து முயற்சியை மேற்கொண்டிருக்காரு?
இல்ல, அது வந்து நீங்க அதிமுக தனிச்சு நிக்கிற போது இருபது புள்ளி ஐந்து விழுக்காடு எடுத்துச்சு.
அப்ப கேட்டீங்க என்னங்க ஒரு கட்சி கூட வரலன்னு. இப்ப பாரதிய ஜனதா கூட்டணியில இருக்குது, பாஜக ஒரு கட்சி தானே இருக்குது அப்படின்றீங்க. பதிமூணு கட்சியில வச்சிருக்கக்கூடிய திமுக தமிழ்நாட்டுல என்ன செஞ்சுச்சு? நீட்டு விலக்கு கொண்டு வந்துட்டீங்களா? அல்லது கடனை குறைச்சிங்களா? பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்துட்டீங்களா? இல்ல தூய்மை பணியாளர்களை போய் நகராட்சித்துறை அமைச்சர் பார்த்தாரா? அவங்க கேட்டது மூணே மூணு, எங்களுக்கு சம்பள உயர்வு, தனியார் மயம் கூடாது, எங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா வாங்கினதை எங்களை இது பண்ணிட்டாங்க, எங்களுக்கு தேவையானதை நீங்க பண்ணி கொடுங்க, இதுதானே கேட்டாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவங்கள பார்க்கவே இல்லை. மாறாக தூய்மை பணியாளர்கள்னு பேர்ல மின் ஊழியர்கள் அஞ்சு பேரை கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுத்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அனுப்பிச்சு விடுறாரு. ஏன் மின்சார வாரிய ஊழியர்கள்னு போட வேண்டியதானே? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அன்புநாதன், செங்குட்டுவன், திமுக கட்சியை சேர்ந்த ஒருவர், இவங்கெல்லாம் போய் நாங்க தான் தூய்மை பணியாளர்னு போட்டோ எடுத்துட்டு வராங்க. அப்போ அவங்க மெகா கூட்டணி வச்சிருந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பிரயோஜனம்? ஒண்ணு பிரயோஜனம், வெறும் விளம்பரம் தான். பாருங்க, நீங்க டி நகர் பக்கம் போனீங்கன்னா பெரிய கடையா இருக்கும். உள்ள போயிட்டு வெளியே வரும்போதெல்லாம் பார்த்தா தான் தெரியும், கையில ஒரு காசும் இருக்காது. அந்த மாதிரி தான் திமுக மக்கள்கிட்ட எல்லா வரியும் உயர்த்திட்டாங்க. அதிக கடனை வெளிநாடுல இருந்து வாங்கியிருக்கிறாங்க, உலக வங்கியிலிருந்து. எந்த நலத்திட்டங்களையும் அவங்க செய்யலை. இன்னைக்கு மாநகராட்சி பேருந்து கிட்டத்தட்ட அது நட்டத்தில் இயங்குகிறது. நிதித்துறை அமைச்சர் ஆட்சிக்கு வந்தோம்னா நாற்பத்தி ஆறாயிரம் கோடி கடன்ல இருக்குன்னு சொல்றாங்க. மினி பேருந்துகளை ஏன் நீங்க நிறுத்துனீங்க? அப்போ இத முழுக்க முழுக்க கலைஞர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா, அங்க தனியார் வசம் இருந்த யார்கிட்ட, பொள்ளாச்சி மகாலிங்கத்திலிருந்து தனியார் பஸ் வாங்கினாரு. மதுரையில டிவிஎஸ் ஐயங்கார், சுந்தரம் ஐயங்கார் அவர்கிட்ட இருந்து தனியார் வாங்கினாரு. தஞ்சாவூர்ல பரிசுத்த நாடார் அவர்கிட்ட இருந்து பஸ்ஸுகளை வாங்கினாரு.
எஸ்ஆர்விஎஸ்
ஏன் அப்ப இதை எல்லாத்தையும் சேர்த்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு மாத்தினாரு. ஆனால் அவருடைய புதல்வர், தமிழ்நாட்டின் முதல்வர், அதை தனியார் ஆக்க போறாங்க. இந்த ஜனநாயக அடக்குமுறை எதற்கு
விஜய் எப்படி உங்க கூட வருவாரா?
சார்? அவர் வர்றாரா இல்லையான்றது கேள்வியே கிடையாது. அவர் வரட்டும் வராமல் இருக்கட்டும், அது வேறு. ஆனால் அவர் திரைப்படம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. நூறு ரூபாய் டிக்கெட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு தொண்டன், ஒரு ரசிகன் பார்க்கலாம். ஆனால் திமுக அதிமுக தொண்டர்கள் பல தேர்தலை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாங்க. நீங்க எல்லாரும் எங்க பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் நடிகர் திரு விஜய் அவர்களை தூக்கி பிடிக்கின்றார்கள். அது இன்றைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சாதனம். ஆனா பேராவூரணியில ஒரு இளைஞன் ஐநூத்தி அறுபத்தி நாலு ஏக்கரை தூர்வாரி ஒட்டுமொத்த அந்த மக்களுக்கும் பாசன வசதியை ஏற்பாடு பண்ணியிருக்க ஒரு அரசாங்கம் செய்யல சார்.
தனி மனித சாதனை இது. அதெல்லாம்
அப்படின்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் நினைத்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் நீர் ஆதாரத்தை பெருக்க முடியும்.
அதுதான் வந்து உலகமே வியந்து பார்க்குற ஒரு விஷயம் தானே. நீங்க அமெரிக்காவெல்லாம் வந்து தமிழக இளைஞர்கள் போய் சாதிக்கிறாங்கன்னா இங்க இருக்கிற இந்த இளைஞருடைய மனித வளம் அது வந்து உலகத்திலேயே எங்க போனாலும் அந்த அதுக்கு நிகரான ஒரு அறிவுத்திறனோ ஒரு ஆற்றலோ இல்லை என்று நம்ம ரெண்டு பேரும்
ஆனா இன்னைக்கு வந்து அதை வந்து அதை அரசியல் மயப்படுத்துறீங்களே சார். நீங்க ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வித்த இருபத்தஞ்சு கிலோ அரிசி இன்னைக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் வந்துருச்சு. பால் பத்தொன்பது ரூபா பதினாறு ரூபாய்க்கு வித்தது இருபத்தி மூணு ரூபா வந்துருச்சு.
இது இந்த நிலையை உணர்ந்துதான் பல லட்சம் இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பல லட்சம் ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு தாயகத்தை நோக்கி வராங்க. இந்த நிலையை மா இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னு.
அது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒட்டுமொத்த அரசாங்கமே இன்னைக்கு வந்து எதை பத்தி மக்களை பத்தி கண்டுக்கிறல, ஆடு மாடுகள் வளர்ப்பு இல்லை, எந்த இது உற்பத்தியும் கிடையாது. ஆனா நாங்கள் வந்து ஒன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் உயர்ந்து விட்டோம் என்று வார்த்தைகள் இப்படி பேப்பர்ல எழுதி காட்டுறதுனால என்ன சார் இருக்குது சார்? தமிழ்நாட்டுல மக்கள் தொகையை எவ்வளவுன்னு தெரியல சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு படி ஏழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடுக்கல. இன்ன வரைக்கும் நம்மகிட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பே இல்லை.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு கிடையாது, ஜாதி வாரி கணக்கெடுப்பு கிடையாது, அதாவது சமூக நீதி தொடர்பான எந்த விதமான முன்னெடுப்பும் இல்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலேயே சாதி வாரி கணக்கெடுப்பு சொல்லு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் எடுத்து முடிச்சுட்டாங்க தெலுங்கானா. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா
பீகார் நம்மை விட பின்தங்கிய மாநிலம்.
அங்கே எடுத்து அங்கே அதுக்கான வேலையை முன்னெடுத்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சாதி வாரி
இது சும்மா சமூக நீதி இப்படியே பேசிக்கிட்டு நாங்க வந்து பாரதிய ஜனதாக்கு எதிராக இருக்கிறோம். பாரதிய ஜனதாக்கு எதிராக இருங்க, அது உங்கள் அரசியல் நிலைப்பாடு. தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை என்னத்தை பெருக்குனீங்கன்னு கேட்டா ஒன்றுமே இல்லை. பெண்களுக்கு இலவச போக்குவரத்து பேருந்து அதை கொடுத்திருக்கிறாங்க. இது ஒன்றை தவிர வேற என்னத்தை சொல்லுவீங்க?
ஆனால் வந்து பல்வேறு விதமான அந்த மாணவர்களுக்கு வந்து கா காலை உணவு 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 போட்டிருக்காரு.
அது திரு edapadipalaniswamy முதலமைச்சராக இருக்கும்போதே நுங்கம்பாக்கத்துல ஆரம்பித்தது.
அதே போல் வந்து அம்மா உணவகத்தை போய் ஆய்வு பண்ணார் முதலமைச்சர். நம்ம அதெல்லாம் வந்து குறை சொல்ல முடியாது.
ஆனா இப்ப எங்க இருக்கு இயங்குகிறது? சப்பாத்திக்கு மாவு இல்ல, சம்பளம் கொடுக்க அவங்களுக்கு ஆள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சம்பளம் கொடுக்க முடியலையா, குறைச்சிட்டாங்க
மகளிர் உரிமை தொகை அது பண்றாங்க.
சார். என்ன அஞ்சு வருஷமா சார் கொடுத்தாங்க?
இல்லை இல்லை இல்லை
மகளிருக்கு தகுதியை நிர்ணயிக்கிறது ஒரு அரசாங்கம் நிர்ணயிக்கலாமா சார்? ஏழாயிரம் கோடி ஒதுக்கிட்டு தகுதியை நிர்ணயிக்கிறாங்க, அது தப்பு இல்ல சார்.
பொறுத்திருந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கலைந்து இணைய நன்றி.
மிக்க நன்றி.